Dinamalar Anmeegam நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் முரளி சார். இன்னைக்கு ஸ்கூல்லலாம் நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, பாடத்தை போட்டு திணிக்கிறாங்கன்னு பேரண்ட்ஸ்லாம் புலம்புறாங்க. இந்த பள்ளிகளில் கற்பிக்கும் முறை எப்படி இருக்கணும்?
இந்த கற்பிக்கும் முறை அப்படிங்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது முதல் பிரச்சனை வந்து டீச்சர்ஸ் தான். நான் இன்றைக்கி தேதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாருக்குமே வந்து என்ன ஆர்வம் இருக்குது அப்படின்னா, நாங்கள் எங்கள் ஸ்கூல்லேயே பசங்களுக்கெல்லாம் கேட்போம், நீ என்னவா ஆக விரும்புகிற அப்படின்னா எல்லாம் உடனே டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இன்னும் ஆர்மியில் போய் சேரணும்னு சொல்கிறான். ஒரு ஆள் கூட வாயை திறந்து நான் டீச்சர் ஆகணும்னு சொல்கிறதே கிடையாது. யாருக்குமே டீச்சர் ஆகணுன்றது வந்து ஒரு எய்மாவே இல்லை. ஏன்னா அந்த ப்ரொஃபஷன் அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப கீழே எடுத்துன்னு போயிட்டோம். அதை வேறு எந்த வேலையும் கிடைக்காதவங்க, வேறு எங்கேயும் வேலை பார்க்காதவங்க, அவங்க தான் எனக்கு டீச்சராக வராங்க. இதுதான் உண்மை. என்னுடைய காலகட்டத்தில் நான் ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு இருந்த டீச்சர்ஸ்லாம் ரொம்ப அருமையான டீச்சர்ஸ், பிரமாதமான டீச்சர்ஸ்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இப்போ கிடைப்பாங்களான்னு தேடி பார்த்தாக்கா அதெல்லாம் இல்லவே இல்லை, எங்கேயுமே இல்லை. பெரிய பணக்கார ஸ்கூல்லையும் இல்லை, எங்களை மாதிரி அநாத ஸ்கூல்லையும் இல்லை, எங்கேயும் அந்த அந்த மாதிரி டீச்சர்ஸ் அந்த மாதிரி குவாலிட்டி கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் வேற எங்கேயோ போயிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போ ஐடி துறையில் படிச்சுட்டு எல்லாம் அமெரிக்கா போயாச்சு, இங்கே யாரும் ஆளே இல்லை. அந்த மாதிரி நிலைமை மாறிடுச்சுன்னும் போது டீச்சிங்கினுடைய குவாலிட்டியே குறைஞ்சிருக்கு. அந்த டீச்சர்கிட்ட கிளாஸ் எடுத்து பசங்க கற்றுக்குறாங்கன்னு சொன்னாக்கா அவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆர்வத்தோடு அவன் படிக்க போகிறான், எந்த அளவுக்கு அவன் வந்து சப்ஜெக்டை புரிஞ்சிக்க போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போது ரீசெண்டாக ஒரு நல்ல ரீசெண்டானா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் என்னென்னா, எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸ், அதில் வந்து ஃபெயிலியரே கிடையாதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா சின்ன குழந்தைங்க ஒரு எக்ஸாமினேஷன் ப்ரெஷர், அந்த ப்ரெஷர் இருந்து அந்த ப்ரெஷரில் படிக்கிறாங்க அப்படிங்கிற நிலைமை இருக்கக்கூடாது, அவன் சந்தோஷமாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது. ஆனால் அது எப்படி மாறிடுச்சு, எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வேண்டாம், எப்படி இருந்தாலும் பாஸ் போட்டு போகிறாங்க, ஒன்றும் வேண்டியதில்லை, எல்லாம் நைன்த்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது அது வரும்போது டைம் ஆகிடுச்சு. இனிமேல் புதுசாக நம்ம வந்து கற்றுக் கொடுக்க முடியாது. அப்போது ஒரு சப்ஜெக்டை வந்து கரெக்டாக கற்றுக்கிட்டு அதில் வந்து இருக்கக்கூடிய விஷயத்தை உள்வாங்கி புரிந்து கொண்டு அந்த மாதிரி படிக்கிறது அப்படின்னு இல்லாமல் ஒரு மார்க் வாங்கணும், மார்க் வாங்கிட்டா முடிச்சிடலாம் அப்படின்னு மனப்பாடம் பண்ணி அப்படியே ஒப்பிக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி இருக்க டீச்சர்ஸ் ஜெனரேஷனே அப்படி தான் வந்திருக்காங்க. அவங்களே அப்படி தான் படிச்சுட்டு வந்திருக்காங்கன்னும் போது அவங்களால வந்து சப்ஜெக்ட் நாலேஜை ஒழுங்காக வந்து புரிய வைக்கிறதுங்கிறது பண்ண வைக்கவே முடியாது. அங்கே அங்கே தான் நம்ம திணறிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இன்னுமே இந்த குவாலிட்டி ஆஃப் education குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னாக்கா அது இப்போ இப்போயே பார்க்குறோம். எல்லாமே நல்லா படித்து ஒரு டிகிரி வாங்கிட்டு வரான், இன்ஜினியரிங்லாம் முடிச்சிருக்கான், முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு வரான்னு சொன்னாக்கா ஒன்றும் வேலையை செய்ய தெரியல. எம்ப்ளாயபிலிட்டிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் ஆகிட்டு இருக்குன்னா காரணம் இதுதான், தான் குவாலிட்டி ஆஃப் education ரொம்ப புவர் ஆகிடுச்சு. நம்ம நிறைய பார்க்குறோம், சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து வருது. இப்போ எட்டாம் கிளாஸ் பையனுக்கு வந்து ரெண்டாம் கிளாஸ் தமிழ் புக்கே படிக்க தெரியல, வாய்ப்பாடு தெரியல, கணக்கு போட தெரியல, இப்படி தான் சொல்லிட்டு சில ரிப்போர்ட்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இதற்கெல்லாம் காரணமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மனப்பாடம் செஞ்சு அது மூலமாக வெறும் மார்க் வாங்கி போகிறதுங்கிற சிஸ்டம் சேஞ்ச் ஆகி இதை வந்து சப்ஜெக்டை நல்லா புரிஞ்சிக்கணும். அதற்கான வாய்ப்பு தான் அந்த எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸுங்கிறது. சப்ஜெக்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டாங்க அப்படின்னாக்கா அது சரியாக இருக்கும். இதுக்கு எங்களுடைய ஸ்கூலில் நாங்கள் திருப்பி இன்னொரு சிஸ்டம், வேறு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறோம். இதுவே மகாத்மா காந்தியினுடைய ஒரு கனவு கனவுலேருந்து வந்த விஷயம். மகாத்மா காந்தி லண்டன் போயிருந்தபோது அந்த Montessori அந்த அம்மாவை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அங்கே Montessori முறையில் நடக்கிற education அதை பார்த்துருக்காரு. பார்த்து சொல்லியிருக்காரு, என்னைக்கு வந்து இந்த மாதிரி சிஸ்டம்லாம் என் நாட்டு ஏழை மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே பேசியிருக்காரு. ஸோ அதை நம்ம கிடைக்க வச்சிடணும்னு சொல்லி சேவாலயா ஒரு முயற்சி எடுத்து சேவாலயா ஸ்கூலில், தமிழ் மீடியம் ஸ்கூல் தான், தமிழ் மீடியம் ஸ்கூலில் நம்ம வந்து அந்த லோயர் கிளாஸஸுக்கு Montessori மெத்தட் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதில் பண்ணிகிட்ருக்கோம். அதில் என்னென்னா நிச்சயமாக வந்து அந்த கையால் தொட்டு பார்த்து அதை உணர்ந்து செய்யக்கூடிய வேலைகள் நிறைய இருக்குது. அது வந்து ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி கற்றுக்கிற விஷயம். சும்மா போர்டில் எழுதி போடுறாங்க, பார்த்து அப்படியே காப்பி அடித்து எழுதிட்டு போயிடுறோம், அதை மனப்பாடம் பண்ணி அதை ஒப்பிக்கிறோம்னு கிடையாது. இது ப்ராக்டிக்கலாக செய்யக்கூடிய விஷயங்கள். அந்த மாதிரி Montessori மெத்தடில் நிறைய இருக்கும்போது அதில் மூளை வளர்ச்சின்றது இன்னும் அந்த சின்ன வயசில் ரொம்ப நல்லா கிடைக்கிது அந்த Montessori மெத்தடில். இது ஆரம்பிக்கிறோன்னு சொன்னபோது அதற்கு பல விதமான எதிர்ப்புகள் வந்தது. ஒன்று, ரொம்ப காஸ்ட்லி, நிறைய அதுக்கு பணம் தேவைப்படும், அதுக்கு டோனார்ஸ் நம்ம தேடணும். நம்ம வந்து ஃப்ரீயாக நடத்துகிறோம், இலவசமாக நடத்துகிற பள்ளியில் வந்து இவ்வளோ காஸ்ட்லி education கொண்டு வரணுமா, இதுக்கு டோனார்ஸ் பணம் கொடுக்கணுமா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் வந்தபோது அதெல்லாம் வந்து அது என்ன கொஸ்டின்னா, டோனார்ஸ் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் என் பையன் படிக்க வேண்டியது, இது எதுக்கு அனாதை பையன் படிக்கிறான், அவனுக்கு எதுக்கு இது கொண்டு வரீங்க அப்படிங்கிற விஷயம் தான் வருது அங்கே. அப்படி கிடையாது, இந்த மாதிரி ஏழைகளுக்கும் போய் நல்ல விஷயங்கள் போய் சேரணுன்னு தான் சேவாலயனுடைய வேலையே, இது நாங்கள் பண்ணி தான் தீருவோம் அப்படின்னு அதுக்கான ஃபண்ட் ரைசிங் பண்ணோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கொடுத்தாங்க, அதுக்கு கொடுத்த அந்த சிஸ்டம் கொண்டு வர முடிஞ்சது. அடுத்த கொஸ்டின் என்ன வந்ததுன்னா, Tamil medium school. Tamil medium ஸ்கூலில் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க, இதை வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்டேன், அந்த மரியா Montessori இந்த மெ மெத்தடை கண்டுபிடிச்சவங்க அவங்க இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க, அவங்களுக்கே இங்கிலீஷ் தெரியாது. அப்போ இருக்கும்போது இது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் மட்டும்தான் பண்ணணுன்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? இங்கிலீஷே தெரியாத ஒரு ஆள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அதை, அப்போ ஏன் தமிழில் பண்ணக்கூடாது அப்படின்னு தமிழில் அதுக்கான உபகரணங்கள்லாம் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியை பிடிச்சி அவங்கள தமிழோட ஸ்பெஷலாக சேவாலயாக்கன் பண்ணி கொடுன்னு சொல்லி எங்களுக்காக தமிழில் தயார் பண்ணாங்க. தயார் பண்ணி அதை அந்த மெத்தடை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி சில சேஞ்சஸ்லாம் நம்ம வந்து எங் எங்கர் ஜெனரேஷனை பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அது கொஞ்சம் வந்து அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் அதுதான் முக்கியம், மார்க்கு ரெண்டாவது பட்சம் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர வைக்க முடியும். அந்த எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸுங்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு பாசிட்டிவாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் எக்ஸாமினேஷன் ஃபியர் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக சப்ஜெக்டை கற்றுக்கணும். அது கற்றுக்காமே இருந்துட்டு அப்படியே போயிடலான்றது ரொம்ப ராங்கான இம்ப்ளிமெண்டேஷன்.
கல்வி நிறுவனர் நீங்க, இன்றைய மாணவர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
இன்றைய மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னாக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயந்தான், இந்த பாரதியார், காந்தி, விவேகானந்தர் இந்த மூன்று பேருடைய கருத்துக்களை சின்ன வயசுல கொஞ்சம் ஆழமாக படிச்சுட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் லைஃப்பில் வேண்டியது எல்லாமே உங்களுக்கு அதிலே கிடச்சிரும். அதுக்கு நானே ஒரு உதாரணமாக இருக்கேன் உங்களுக்கு. நான் பதினோரு வயசு நான் படிக்கும்போது முதல் முதல்ல பாரதியார் கவிதையும் மகாத்மா காந்தியினுடைய எழுத்துக்களும் சுவாமி விவேகானந்தர் எழுத்துக்களும் படிக்கும்போது நான் ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். அந்த காலகட்டத்தில் தெய்வாதீனமாக எனக்கு இந்த புத்தகங்கள்லாம் கையில் கிடச்சிது. அந்த மாதிரி கொஞ்சம் இன்றைக்கி புத்தகம் கையில் கிடைக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாமே வந்து உங்கள் செல்ஃபோனில் போய் நீங்கள் சுவாமி விவேகானந்தான் போட்டிங்கன்னு சொன்னால் கடற்கடந்து வந்து உங்களுக்கு எல்லாம் புக்காகவும் வரும், வீடியோவும் வரும். அதே மாதிரி காந்தி இதுவும் நிறைய வரும், பாரதியார்தும் நிறைய வரும். எல்லாமே உங்களுக்கு செல்ஃபோன்லேயே எல்லாம் கிடச்சிரும். எங்கேயும் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதை கொஞ்சம் நிறைய படித்து அதை பற்றிய சிந்தனையை நீங்கள் கொஞ்சம் வளர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய லைஃப்பில் என்னெல்லாம் நீங்கள் செய்யணுமோ அது அத்தனைக்கும் உங்களுக்கு வழிகாட்டி அதிலே கிடைக்கும்.
எந்த ஒரு செயலுக்குமே ஃபேமிலி தான் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் நபர்கள் பற்றி சொல்லுங்க.
இன்றைக்கு சேவாலயா நிறுவனம் இவ்வளோ தூரம் வளர்ந்து இவ்வளோ சேவைகள்லாம் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா இதற்கு மிகப்பெரிய சப்போர்ட் அப்படின்னா என்னுடைய மனைவி தான். நான் வந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து சம்பாதிக்கிறதை நிறுத்திட போகிறேன், அதுக்கப்புறம் வந்து இன்கம் இல்லாமல் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறது நான் அதாவது வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே பண்ண முடிவு. நான் காலேஜில் படிச்சுட்டு இருந்த காலகட்டங்கள்லேயே டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே வந்து என்னுடைய டைமை எனக்காக செலவு பண்ணுறது, அது மூலமாக ஏர்னிங் வருது, அந்த ஏர்னிங் வச்சு என் ஃபேமிலி ரன் பண்ணுறது அப்படிங்கிறத நிறுத்திட போகிறேன். நிறுத்திட்டு நான் முழு நேரமாக இலவச ஒரு Thondan ஆக மட்டும்தான் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறது இந்த முடிவே வந்து என்னுடைய மனைவியாக வரப்போகிறவங்ககிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். நான் எனக்கு திருமணத்துக்கு முன்னாடியே எங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் எங்களுக்கு நண்பர்களாக நாங்கள் இருந்தோம். அவன் ஏன்னா என்னுடைய மனைவியுமே வந்து போனா போனா வந்து அவளுமே வந்து பாரதியாருடைய கவிதைகள், விவேகானந்தர், மகாத்மா காந்தி இந்த மூன்று பேர்கிட்ட ரொம்ப ஈடுபாடு இருந்து அந்த மாதிரி இருந்தவங்க தான். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நாங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு இருந்தது. அப்போயே இந்த மாதிரி வந்து ஒருத்தன் வேலையை விட்டுற போகிறேன் அப்படின்னு சொ சொல்கிறான்னு சொன்னால் இவனை கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு தைரியம் வந்திருக்குன்னா அது அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி, அதாவது மே மே எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. மே இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சேவாலயம் ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மூணு வாரத்துக்குள்ளே இந்த நிறுவனத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடியே அதுக்கான பிளானிங் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். அப்போது அது ஸ்டார்ட் பண்ணது உடனே என்னோடய மனைவி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. ஜாப் ரிசைன் பண்ணி சேவாலயனுடைய முதல் முழு நேர இலவச ஊழியராக அவங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அது பேஸ் கிடச்சிது. ஸோ நான் அதுலேருந்து இப்போ இன்னும் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு அந்த இருபத்தைந்து வருடம் நான் வந்து உழைக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே வேலையை விட்டோன்னு சொன்னாக்கா எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு வழி இருக்கணும். ஸோ ஒருத்தராவது ஏர்ன் பண்ணணுன்றது நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணேன். கண்டினியூ பண்ணிட்டு தான் நான் வேலையை விட்டேன். இப்போ நான் வேலையை விடும்பொழுது என்னுடைய பசங்க எல்லாமே ஸ்கூலில் தான் இருந்தாங்க. எனக்கு மூணு பசங்க, எனக்கு மூணு பேரும் ரெண்டு பசங்க ஸ்கூலில் இருந்தாங்க. ஒரு முதல் பையன் காலேஜுக்கு வந்திருந்தான் அப்போ தான். ஸோ ஏர்னிங் பவர் யாரும் கிடையாது. என்னுடைய மனைவி ஏற்கனவே வேலையை விட்டாச்சு.
அப்போ நான் டாடா கன்சல்டன்சி நிறுவனத்தில் ஒரு ஒரு முக்கிய பதவியில் நல்லாவே சம்பாரிச்சிட்டு இருந்தேன். எங்கள் அப்பாலாம் ரொம்ப அழுதுட்டார். அவர் பண்ணி என் மனைவியை பார்த்து கத்துறார் அவர், எப்படி நீ ஒத்துக்கிற இதுக்கு, இந்த மாதிரி ஒருத்தன் வேலையை விட்றான், இந்த வேலையை விட்றான்னு சொல்கிறான், வேலையை விட்டால் குடும்பம் என்ன ஆகும், வருமானம் இருக்கா நமக்கு, ரெண்டு மு நீ முதலே வேலையை விட்டா இப்போ இவனும் வேலையை விட்டான், பசங்க இன்னும் படிச்சுட்டு இருக்காங்கன்னும் போது எப்படி சமாளிப்பீங்க அப்படின்னா சொல்லி பார்த்தாரு. என்னுடைய மனைவி ரொம்ப சிரிச்சுட்டே சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நாங்கள் முன்னாடியே பண்ண முடிவு, அதனால் அதில் வந்து நாங்கள் மாற போகிறதில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதுக்கு அதெல்லாம் பிளான் பண்ணி நம்ம வந்து என்ன ஏற்கனவே சம்பாதிச்சோமோ அதுலேருந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கோம், எங்களுடைய ஃப்யூச்சருக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு தைரியமாக சொன்னாங்க. இது வரைக்கும் இந்த முப்பத்தேழு ஆண்டு திருமண வாழ்க்கையில் நான் வந்து என்னுடைய மனைவிக்கு ஒரு கிராம் தங்கத்தை வாங்கியிருக்கேன், ஒரு பட்டுப்புடவை வாங்கினேன் கிடையவே கிடையாது, பண்ணதே கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் சம்பாதிக்க பணத்தை எங்களுக்கே செலவு பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாத ஒரு மனைவி இது கிடைக்கணுன்றது இது விவேகானந்தரும் காந்தியும் பாரதியாரும் போட்ட பிளான் தான் அது. எங்கள் அம்மாலாம் வந்து ரொம்ப ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்தவங்க. அவங்களெல்லாம் வந்து வீட்டில் வந்து சென்னை மாதிரி இடத்துலையே வந்து பெண்களை படிக்க வைக்கிறதுங்கிறதுலாம் ரொம்ப பெரிய பழக்கம் கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸோட நிறுத்தியிருப்பாங்க, நிறுத்திட்டு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். ரொம்ப படித்ததுன்னு கிடையாது. அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா வந்து ஒரு ஒரு கிராமத்தில் இருந்தவர். அந்த கிராமத்தில் முதல் முதல்ல எஸ்எல்சி பாஸ் பண்ணவர். அந்த பெருமை எங்கள் அப்பாவுக்கு தான். ஏன்னா நடுவில் கொள்ளிடம் ரிவர் போயிட்டுருக்குமா, ஸ்கூல் அதுக்கு அதுக்கு அந்த பக்கம் இருக்குமா. அதனால் ஒரு வந்து அப்போல்லாம் அந்த கொள்ளிடத்தில் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கும், முதலையெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. அதில் குதித்து நீச்சல் அடிச்சு தான் போகணும். நீச்சல் அடிச்சுட்டு போயிட்டு யூனிஃபார்ம் இன்னொரு செட்டு கையில் வச்சுட்டு இருக்கணுமா. அந்த கரை ஏறின உடனே யூனி துணியை மாற்றிக்கணும், யூனிஃபார்ம் மாற்றிட்டு தான் ஸ்கூலுக்கு போகணும். திரும்பி வரும்போது அதே மாதிரி நீச்சல் அடிச்சுட்டு வரணும். எனக்கு இன்றைக்கெலாம் நீச்சலே தெரியாது. நம்மளாம் வந்து சென்னையில் ஓடக்கூடிய கங்கையில் போய் நீச்சல் அடிக்க முடியாது இல்லையா? நம்ம பக்கிங்ஹாம் கெனாலும் கூவமும் தான் இங்கே இருக்குது. அங்கே அவருடைய கிராமத்தில் அந்த மாதிரி வந்து ஆக்சஸ் டு ஸ்கூல் அப்படிங்கிறதே ஒரு ப்ராப்ளமாக இருந்திருக்கு. ஸ்கூலுக்கு போகணுன்னாலே இந்த மாதிரி வந்து தண்ணியை தாண்டி முதலைக்கு நடுவில் நீச்சல் அடிச்சுட்டு போய் தான் ஸ்கூலுக்கு போகணும். அதனால் எஸ்எல்சி பாஸ் பண்ணதே வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக கருதுவார் அவரெல்லாம். அந்த மாதிரி இருந்த ஒரு கிராமத்துலேருந்து வந்தவர். ஸோ அவங்க ரெண்டு பேருமே வந்து நிறைய வீட்டில் தெய்வ பக்தி ரொம்ப ஜாஸ்தி. எப்போ பாரு பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அடிக்கடி வந்து நிறைய நான் திருப்பதியெல்லாம் போனதெல்லாம் எங்கள் அப்பா அம்மா கூட்டு போய் தான் நான் போயிருக்கேன். திருப்பதி, மந்திராலயம் இந்த மாதிரி இடங்கள் தான் வந்து எங்கேயா வெளியில் ஊருக்கு போகிறோம்னு சொன்னாலே இந்த மாதிரி இடம் தான் போகிறது. ஊட்டி, கொடைக்கானல்லாம் போனதே தெரியாது எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம். அந்த மாதிரி இருந்தவங்க. எங்கள் அம்மா வந்து அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஒரு இடத்துல பேசும்போது சொன்னாங்க, முரளிக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் புவனா தான், எல்லாம் அவள் தான் பார்த்துக்கிறா அப்படின்னு ஒரு மருமகளுக்கு அப்படி ஒரு பாராட்டும் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு மாமியாராக இருந்தாங்க அவங்க. ஸோ ரொம்ப simple and very honest people. So அதுலேருந்து தான் அந்த குணங்கள்லாம் நிறைய எனக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
தேசம், தெய்வீகம் இரண்டையும் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் சுவாமி விவேகானந்தர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது அவர் சொல்கிறார், அடுத்த ஐம்பது ஆண்டுகள் உங்களுக்கு வேறு தெய்வமே வேண்டாம், ஒரே ஒரு தெய்வம் தான், பாரத மாதா மட்டும்தான் உங்களுக்கு தெய்வம் அப்படின்னு பேசியிருக்காரு. கரெக்டாக அந்த ஐம்பது ஆண்டு முடிஞ்சு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நமக்கு சுதந்திரம் கிடைக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாரத மாதாவை ஒரு தெய்வமாக நினைக்கக்கூடிய ஒரு பண்பாடு தான் நம்மலாம் வந்திருக்கோம். அதனால் நமக்கு வந்து தேசம் வேறு தெய்வீகம் வேறுன்றதெல்லாம் கிடையாது. இந்த தேசம்தான் நமக்கு தெய்வம். ஏன்னா நம்ம நம்ம பிறந்த இடம், அதை வந்து சரியாக நமக்கு அதை சப்போர்ட் பண்ணி ஆகணும். நமக்கு அந்த சப்போர்ட் நம்ம கொடுத்துட்ருக்கு. இந்த தேசத்தில் இல்லாத விஷயமே கிடையாது, எல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஒரு உன்னதமான நிலையில் இருந்த ஒரு தேசம், அதெல்லாம் மறந்துட்டோம் நம்ம. நமக்கு வந்து இந்த அடிமை வாழ்க்கையில் இருந்து அந்த அடிமையின் மோகம் அப்படின்னு பாரதி சொல்கிறார் இல்லையா, அந்த மோகத்தில் போய் நின்றதால நம்மளுடைய பெருமை நமக்கு தெரியாமல் எல்லாம் மறைச்சி போய் எல்லாமே வந்து, அதாவது வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வெள்ளைக்காரன் தான் எல்லாம் தெரியும், அவன் பண்ண தான் எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. அதை விட நிறைய விஷயங்கள் இங்கே நம்மகிட்ட இருந்திருக்கு. அது எல்லாமே நம்ம திருப்பி கொண்டு வரணும்னு சொன்னால் அந்த தேசத்தின் மீது ஒரு மரியாதை இருக்கணும், ஒரு பற்று இருக்கணும். அது வரணும்னு சொன்னாக்கா அதுக்கு அதுக்கான ஒரு உருவகம் தான் பாரத மாதா. பாரத மாதாவை தெய்வமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த தேசமும் தெய்வமும் ஒரே பாயிண்டில் தான் மீட் ஆகுது.